திருமணத்துல எடுத்துக்கிட்டாலும் அதுல நாம எப்படி இருந்தோம்? அதே மாதிரி இப்ப வியாபாரம் செய்யற மக்களாத்தான் எல்லாரும் இருக்கிறோம். இன்னைக்கு உழைக்காம இன்னைக்கு நம்மளுடைய பெற்றோர்கள் எல்லாம் தலைமுறை தலைமுறை சம்பாதிச்சு வச்ச மக்கள் நம்மள பெரும்பாலும் யாரும் இருக்க மாட்டோம். நாம தான் உழைச்சு இன்னைக்கு நம்மளுடைய குடும்பத்தை கொண்டு போகக்கூடிய அளவுல நம்மளுடைய வாழ்க்கை இருக்குது. சரி, இப்படி இருக்குது. இன்றைக்கு நம்மளுடைய வியாபாரம் எப்படி இருக்கிறது? அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுறான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களே, லா தஅகுலு அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்தில், நீங்கள் உங்களுக்குள் அடுத்தவருடைய பொருளாதாரத்தை தவறான முறையில உண்ணாதீர்கள். இல்லா அன் தக்கூன திஜாரத்தன் அன் தராலிம் மின்கும், நீங்கள் திருப்தியாக வியாபாரம் செய்யுங்க. ISLAM சொன்ன அடிப்படையில் ஹலாலான முறையில வியாபாரம் செய்யுங்க. அதுல வரக்கூடிய வருமானத்தை நீங்க பயன்படுத்துங்க. பொருளீட்டக்கூடிய முறைகளில் அநியாயமாக அடுத்தவனுடைய பொருளாதாரத்தை எடுத்துக்கிடாதீங்க. வலா தக்குதுலு அன்ஃபுசக்கும், உங்களை நீங்களே மாய்த்துக் கொள்ளாதீர்கள், தற்கொலை செய்து கொள்ளாதீர்கள். இன்னல்லாஹ கான பிக்கும் ரஹீமா, அல்லாஹ் தஆலா உங்கள் மீது ஒரு கருணையாளனா தான் இருக்கிறான். அந்த அல்லாஹ்வுடைய கருணையை எதிர்பாருங்க. ஹலாலான முறையில சம்பாதிங்க. கிடைக்கக்கூடிய வருவாய் கொஞ்சமா இருந்தாலும் அதை பயன்படுத்துங்க. ஆனால் அநியாயமாக அடுத்தவனுடைய காசுல ஒரு காசை கூட எடுத்துறாதீங்க, ஒரு ரூபா கூட அடுத்தவனுடைய பொருளாதாரம் வந்துட வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அந்த வசனத்தில் அடுத்து சொல்லுகிறான். வமை யஃப்அல் தாலிக உதுவானன் அவ் துல்மா, யார் ஒருவர் அநியாயமாக அடுத்தவனுடைய பொருளாதாரத்தை எடுக்கிறானோ, வரம்பு மீறி அடுத்தவனுடைய பொருளாதாரத்தை எடுக்கிறானோ, அப்படி எடுக்கக்கூடிய அந்த நபரை அல்லாஹ் தஆலா மறுமை நாள்ல ஃபஸௌஃப நுஸ்லிஹி நாரா, நரகத்தில் தான் அவனை நாம் நுழைய செய்வோம். வ கான தாலிக அலல்லாஹி யசீரா, ஒரு ஆள் அப்படி நரகத்துல போடுறது அல்லாஹ்வாகி எனக்கு ரொம்ப லேசான வேலை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப இதுல ஈமான் கொண்ட மக்களுக்கு அல்லாஹ் சொன்ன அறிவுரை, நீங்க பொருளாதாரம் சம்பாதிக்கும் பொழுதும் அதுல ஹலாலான அடிப்படையில தான் இருக்கணும், ஹராமான பொருளாதாரம் வந்துட வேண்டாம். எது ஹராமான பொருளாதாரம்? நம்மளுடைய பொருளாதாரத்துல வட்டி கலந்திருக்குதா? அது மார்க்கத்துல அனுமதிக்கப்பட்டதில்லை. பொய் சொல்லி வியாபாரம் பார்க்கிறோமா? அது மார்க்கத்துல அனுமதிக்கப்பட்டதில்லை. அளவு நிறுவையில மோசடி பண்றோமா? அதுல அனுமதி இல்லை. கலப்படம் செய்கிறோமா? அது அனுமதி இல்லை. இப்படி இஸ்லாமிய மார்க்கம் அந்த வியாபாரத்திற்கென்று பல்வேறு நிபந்தனைகளை சொல்லுது. அந்த நிபந்தனைக்கு மாற்றமாக நான் பொருளாதாரம் சம்பாதிச்ச அது மார்க்கத்தில் அனுமதி இல்லாதது. அப்ப நம்மளுடைய வியாபாரம் எப்படி இருக்குது அதை நீங்க இப்ப சிந்திச்சு பாருங்க.